அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு தமிழ் வருடம் முழுவதும் இந்த கோச்சார கிரகங்கள் எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். காணொலியை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்களை பார்க்கலாம். சரிங்களா? காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஏன் அப்படின்னா அந்த கிரகம்தான் உங்களுடைய அனுதினமும் அன்றாடமும் உங்களுடைய அணுவணுவான செயல்பாட்டுக்களை நிர்ணயம் செய்கிறது. அன்றாட வாழ்க்கை சம்பவங்களையும் அதுதான் நிர்ணயம் செய்கிறது. அந்த கிரகம் உங்கள் சுயஜாதகத்தில் நன்மையானதாக, யோகமானதாக, நல்லதை செய்யக்கூடிய நிலையில், லக்னத்துக்கு எங்க வேணாலும் உட்காந்துருக்கும், அந்த நிலை மட்டும் அந்த சுபத்துவமா மாறி தசை நடத்தும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை ஆகச் சிறந்த தரமான வாழ்க்கையாக உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மதிப்பு, மரியாதை, நல்ல பொருள் வரவு, நல்ல குடும்பம், நல்ல துணை, மகன்கள், மகள், புகழ், கௌரவம், அந்தஸ்து, சொத்து சேர்க்கை, இது மாதிரி ஆகச்சிறந்த முறையில் உங்களுக்கு வந்து அந்த தசா காலம் உங்களுக்கு கொடுத்துரும். எல்லாரிடத்திலும் மிக மிக முதன்மையாக திகழுதல் அதையும் கொடுத்துரும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் அந்த கிரகம் பெறக்கூடிய பாவத்தன்மைக்கு ஏற்ப உங்களுக்கு ஆகச்சிறந்த சிரமம் தான் வந்து சேரும். சொல்ல ஒன்னா துயரத்தை அனுபவிக்க நேரிடும். அந்த கிரகம் படுகின்ற அவஸ்தையை அப்படியே நீங்களும் அனுபவிக்க நேரிடும். முழுவதுமாக பாவப்பட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு முழுவதுமான கெடுபலன்களை கொடுத்துவிடும். சிறைக்கு செல்வதற்கு நிகரான துன்பத்தை அருளிவிடும். வாழ்க்கையே வெறுத்து போயிடும். ஏண்டா பிறந்தோம் அப்படின்ற மாதிரி ஆயிடும். அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால தான் சொல்றது, உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை வணங்கும் பட்சத்தில் அட்லீஸ்ட் துன்பமாவது குறையும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலியோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை நீங்கள் எவ்வாறு வணங்குதல் வேண்டும், அதையும் வந்து கொடுத்துருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே.
இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம், சரிங்களா? நீங்க எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை வணங்குகிறீர்கள் என்று நான் நம்புறேன். அப்போ இந்த பலன்கள் தான் இப்ப சொல்ல போற பலன்கள் தான் உங்களுக்கு நடக்கும். இந்த விசுவாவசு வருடம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு அந்த வருடம் வந்து பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஒரு நிமிடத்திற்கு உத்தராயண உத்தராயண காலத்தில் வசந்த காலத்தில் இருப்பின் பொழுது கிருஷ்ணபட்சம் நடந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் அந்த நேரத்தில் பிரதமை திதியின் பொழுது சுவாதி நட்சத்திர இருப்பில் வஜ்ரநாம யோகம் நடப்பின் போது கௌளவ கரணம் இருப்பின் அந்த சமயத்தில் உலக நீதிமான் சனி பகவானின் லக்னமாகிய கும்ப லக்னம் நடப்பின் பொழுது அந்த சூரிய பகவான் வந்து மேஷத்துல கால் வைக்கிறார். புத்தாண்டு பிறக்குது அந்த நேரத்தில். அதுதான் வந்து விசுவாவச வசு வருடம் வந்து பிறக்கிறது. அதெல்லாம் அந்த நேரத்துல அந்த நேரத்துல அந்த பன்னெண்டு பாவகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாவகம் மிக வலுவாக மாறுகிறதோ அந்த பாவக பலன்கள் தான் பரல் கணிதம் மூலம் உங்களுக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் உங்களுக்கு அருளப்படுகிறது அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் முழுவதும் இந்த கோச்சார கிரகங்கள் எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா பாருங்க. வருஷம் ஆரம்பிச்ச உடனே முகத்துல ஒரு தேஜஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். கண், காது, மூக்கு, வாய், பல், நாக்கு போன்றவற்றில் இருந்த ரோகங்கள் உங்களை விட்டு அகலும். முகக்கலை கவர்ச்சி அதிகமாகும். வாக்கு பலிதம் உண்டாகும். இந்த வருடம் முழுவதும் சொன்னா அப்படியே பலிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. தர்க்கத்தில் யாரும் வெல்ல முடியாது, அந்த அளவுக்கு வந்து கொடுத்துரும். வருமான குறையிருப்பின் அகலும். வருமானம் இரட்டிப்பாகும். அப்போ ஊதிய உயர்வு உண்டாகும். குடும்பம் பலப்படும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். மேன்மேலும் குடும்ப உறுப்பினர்களும் அதிகமாவார்கள். மகன் பிறப்பது, மகள் பிறப்பது, மருமகன் வருவது, மருமகள் வருவது என இருக்கும். பேசி பேசியே இந்த வருடம் முழுவதும் நீங்கள் சாதிக்கும் வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வந்து இருக்கிறது. இந்த துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு ரியல் எஸ்டேட் எனப்படுகிற நிலம் வாங்கி விற்றல் இந்த தொழில் அமோக வளர்ச்சியை பெறும். இளைய சகோதரர்கள் பிரச்சனை வந்து முடிவுக்கு வரும். பங்காளி சண்டை முடிவுக்கு வரும். பாகப்பிரிவினை, பங்கு பிரிப்பதில் பிரச்சனை போன்றவைகள் வந்து நிரந்தரமான முடிவை வந்து நிச்சயம் எட்டும் இந்த விசுவாவசு வருடத்தில். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எனப்படுகிற தொலைத்தொடர்பு துறை, கம்ப்யூட்டர், டேட்டா அனாலிசிஸ், செல்போன்ஸு, இந்த ஐடி துறை சார்ந்த விஷயங்களில் யார் யார் எல்லாம் வேலை செய்கிறீர்களோ அல்லது தொழிலாக எடுத்து செய்கிறீர்களோ அவர்கள் மிகச்சிறந்த வளர்ச்சியை நோக்கி திரும்புவார்கள். வேலை செய்பவர்களுக்கு நல்ல ஊதிய உயர்வு கிடைக்கும், மகிழ்ச்சி தரும். எழுத்துத்துறை, ஊடகத்துறை, அச்சகத்துறையும் ரொம்ப ரொம்ப நல்ல வளர்ச்சி பெறும். பத்திரப்பதிவுகள், ஒப்பந்தங்கள், ஆவணங்கள், அக்ரிமெண்ட்டு, கையெழுத்திட்டு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளுதல், மிகப்பெரிய ஒப்பந்தங்களின் மூலம் நிறைய சம்பாதனைகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலனை கொடுக்கும். உங்களுக்கு புதியதாக ஏற்படுத்தி அதன் மூலம் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். ஏற்கனவே அதில் சிக்கல் இருக்கும் பட்சத்தில் அந்த சிக்கல் உடைபடும். கழுத்து, தோள்பட்டை, கைகள் சார்ந்த நோய்கள் உங்களை விட்டு அகலும். வண்டி வாகனத்தில் ரெண்டு மூணு நாள் வண்டி வாகனத்தில் உள்ள பிரச்சனைகள் விட்டு அகலும், சரியாகும். புதிய வண்டி வாகனம் வாங்க வாய்ப்புகள் உருவாக்கி தரப்படும். வீடு கட்டும் எண்ணம் பலிதமாகும். புதிய வீடு வாங்கும் எண்ணமும் பலிதமாகும். வீட்டை மராமத்து செய்தல் நடக்கும். தாயின் உடல் நலம் சீராகும். தாயிடம் கருத்து வேறுபாடுகள் மாறும். விவசாயம் மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். வளர்ச்சியை நோக்கி திரும்பும். ஆழ்துளை கிணற்றில் நீர் கிடைக்கும். வீட்டிலிருந்து செய்யக்கூடிய தொழில் ஏகோபித்த வளர்ச்சியை நோக்கி திரும்பும். அசையும் அசையா சொத்துக்களின் சேர்க்கை, நகை நாணய சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் உங்களுக்கு புரியாத விஷயங்கள், நுணுக்கங்கள், நுட்பங்கள் இந்த வருஷத்துல தெரிய வந்துடும். அதே மாதிரி யாராவது ரகசியமா இவ்வளவு நாள் உங்களுக்கு மறைச்சி வச்சிருந்தா அது உடைப்பட்டும் தெரிஞ்சு வந்துடும். இந்த வருஷத்துல உங்களுக்கு மறைக்கவே முடியாது, உங்களுக்கு ஏமாற்றவே முடியாது. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி வந்து வந்துடும் உங்களுக்கு. மூத்தோர்கள் சொத்து லாபமாக மாறுவதில் இருந்த சிக்கல் உடைபட்டு போகும். வராத பணம் கைக்கு வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. அடகு வைத்த அசையும் அசையா சொத்துக்களை மீட்டெடுக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். ஆயுளுக்கு பங்கம் இருப்பின் பரிகாரத்தின் மூலம் அகலும். ஆயுள் காப்பீடு சிறப்பை தரும். நீங்கள் ரகசியமாக செயல்படும் வெளியில் தெரியாத செயல்கள், தொழில்கள், பரிவர்த்தனைகள், செயல்பாடுகள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மிகப்பெரிய கடன்கள், மீட்டர் வட்டி, கந்து வட்டி, தின வட்டி, இதிலிருந்து மீண்டு எழுவதற்கு வாய்ப்புகள் இந்த வருடத்தில் உங்களுக்கு உருவாக்கி தரப்படும். மேலும் புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் மேலோங்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பலிதமாகும். மேலும் நஷ்டமடைந்து கொண்டிருந்த உங்கள் தொழில் மிகப்பெரிய உங்களின் முயற்சியால் லாபத்தை நோக்கி திரும்பும். ஆன்மீக நாட்டம், தியானம் பலிதமாகும். உயர் பதவி, மேற்பதவி, பட்டய பதவி கிடைப்பதில் இருந்த சிக்கல் உடைபடும். காரிய தடைகள், தாமதங்கள் இனி இருக்காது. செய்த கூலிக்கு வேலை செய்த கூலிக்கு வேலை செய்த அந்த விஷயத்துக்கு சன்மானங்கள், அப்ரிசியேஷன், ஒரு அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கும். உங்கள் ஆசைகள், குறிக்கோள்கள் சார்ந்த பயணம் மிக விரைவானதாக இருக்கும். மனதிற்கு இனிய நட்பு, நினைத்தாலே சந்தோஷம் வரக்கூடிய அளவுக்கு எதிர்பாலின நட்பு, ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்தில், பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்தில் அந்த நட்பு வந்து கிடைக்கும். இந்த வருடத்தில் வங்கி இருப்பு அதிகரிக்கும், சேமிப்பு அதிகரிக்கும், தூர இடத்தில் சொத்து வாங்கி போடுதல் நடக்கும், தலைமை பண்பு அதிகரிக்கும், தலைமை தாங்கும் தகுதி உங்களை தேடி வரும். அண்ணன், அக்கா, பெரியப்பா போன்றோரின் ஆதரவு கிடைக்கும். உடல் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இவ்வளவு நற்பலன்களையும் வழங்குவதற்காக இந்த கோச்சார கிரகங்கள் காத்திருக்கிறது. இந்த துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்து விட்டாலே இவை அனைத்தும் நடந்து விடுமா என்றால் நிச்சயம் கிடையாது தமிழ் நெஞ்சங்களே. நான் முன் சொன்னது போலதான் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் மேற்கூறிய சகலவிதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். வாங்க, இப்ப என்னென்ன கெடுபலன்கள் வரும்? மெயினா துலாம் லக்னம், துலாம் ராசி, மெயினா துலாம் லக்னம். இந்த விசுவாவசு வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கெடுபலன்களை நீங்கள் அனுபவித்தல் நடக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அழகா தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் இந்த பிரச்சனை வரவே வராது, கொஞ்சம் கூட கஷ்டம் வராது, பங்கமான பலன்கள் உங்களை அண்டாது. ஆனால் நீங்கள் அதை செய்யவில்லை என்றால் பாருங்க, தந்தையின் உடல்நலத்தில் சிக்கலை சந்திக்க நேரிடும். ஏற்கனவே அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா இன்னும் மோசமா போகும். அவர்கிட்ட உங்ககிட்ட கருத்து வேறுபாடு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக கருத்து வேறுபாடை அந்த இன்னும் பெருசாகும். உயர்கல்வி, மேற்கல்வி, பட்டய கல்வியில் சிக்கல் வரும். நீண்ட தூர பிரயாணங்கள், யாத்திரைகள் மகிழ்ச்சி தராது, தடங்களை உருவாக்கும். யார் யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு பிரச்சனை வரும். வெளிமாநிலம், வெளியூர், தூர ஊர்கள்னாலே சிக்கல் தான். பக்தி மார்க்க பயணம்னாலும் கஷ்டம்தான். தந்தையின் சொத்து, மூதாதையர் சொத்து கிடைப்பதில் சிக்கல் வந்து நீடிக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. மேலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, மன துன்பம், அது வந்து பெரிய இஷ்யூவா இருக்கு, அது நீடித்ததா மாறி போயிடும், கவனமா இருக்கணும். கடன் சுமை இன்னும் அதிகமாகும், திருமண தடைகள் இருந்துகிட்டே இருக்கும், இது மாதிரிலாம் கொடுத்துரும். அதே மாதிரி தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள்ள வராது, சோம்பேறித்தனம் அதிகமாகும், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி ஹாஸ்பிட்டலுக்குள்ள தள்ளி விட்டுரும். கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும்.
இதுல இருந்து எப்படி வெளியில வரலாம்? துலாம் அப்படின்னாலே மகாலட்சுமி வழிபாட்டை மேற்கொள்ளணும். வார வாரம் இதை செஞ்சுட்டா போதும். எந்த கிரகம் தசை நடத்தினாலும் கவலைப்படாத அளவுக்கு உங்களுக்கு அந்த திராணி தெம்பை வந்து கொடுத்துரும். அப்படியே சனி பகவானுக்கு ஒரு எள்ளெண்ணெய் தீபம் போட்டீங்கன்னா உங்களை வீழ்த்தவே முடியாது, வீழ்த்தவே முடியாது, வீழ்த்தவே முடியாது. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.